ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் உத்தரகோசமங்கை என்னும் திருக்கோவில் ஆன்மீக ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் பல அதிசயங்கள் கொண்ட கோவிலாக விளங்குகிறது. மங்கையர்க்கரசி உடன் உதை மங்களநாதன் வீற்றிருக்கும் இந்த ஊரை மண்ணுலக கைலாயம் என்று போற்றப்படுகிறார்கள். இந்த தலம் மிக பழமையானது. ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படும் இந்த ஆலயம் தில்லை நடராஜன் கோவில் தோன்றுவதற்கு முன்னே தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. மண்முந்து சிவமுந்து என்பது இங்குள்ள பழமொழி. அதாவது மண் தோன்றுவதற்கு முன்பே சிவன் தோன்றிய தலம் என்பது இதற்கு பொருள். ரத்தின சிகர நடராஜர், மரகத நடராஜர். இந்த கோவிலிலே உள்ள தனி சிறப்பு ஐந்து புள்ளி ஐந்து அடி உயரமுள்ள மரகத நடராஜர் சிலையாகும். உலகிலேயே மிகப்பெரிய மரகத நடராஜர் சிலை இதுவே. மரகத சிலை ஒளி மற்றும் ஒலி அதிர்வுகளுக்கு பாதிப்படையக்கூடியதால் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிலே மூடப்பட்டிருக்கும். ஆண்டுக்கு ஒரு முறை மார்கழி அன்று ஆருத்ரா தரிசனத்தில் மட்டுமே பழைய சந்தனங்கள் களையப்பட்டு புதிய சந்தனங்கள் பூசப்படும். அன்று ஒரு நாள் மட்டுமே மரகத திருமேனியை முழுசா தரிசிக்க முடியும். இங்குள்ள இலந்தை மரம் தலை விருட்சமானது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பழமையானது என்று கூறப்படுகிறது. இதன் அடியில் அமர்ந்துதான் சிவபெருமான் வேதத்தின் ரகசியங்களை பார்வதி தேவிக்கு உபதேசித்ததாக புராணங்கள் கூறப்படுகிறது. சைவ குரவர்களில் ஒருவரான மாணிக்க வாசகர் இந்த சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். அவர் பாடிய திருவாசகத்தில் பல இடங்களில் உத்தரகோச மங்கையை பற்றி பாடியுள்ளார். இங்கு சிவபெருமான் நேரில் காட்சியளித்து உபதேசித்ததாக சொல்லப்படுகிறது. இங்கு மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் மிக சிறப்பான விழா ஆருத்ரா தரிசனம். ஆடல் அரசன் ஈசன் நடராஜன் ஆனந்த தாண்டவம் ஆடிய திருநாள் இதுவே ஆகும். உத்திரகோசமங்கை எப்படி பெயர் பெற்றதென்றால், உத்திரம் உபதேசம், கோசம் ரகசியம், மங்கை பார்வதி தேவி. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதங்களின் ரகசியங்களையும் பிரணவ மந்திரத்தையும் உபதேசித்ததால் இத்தலத்தில் இப்பெயர் இடம்பெற்றது.